வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல் பலி எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி ஏழாக அதிகரிப்பு. தையிட்டி விகாரை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கவில்லை என்கிறார் அருட்தந்தை சக்திவேல். யாழில் இடிமின்னல் தாக்கத்தால் சேதமடைந்த தேவாலயம். டிசம்பர் பதினான்கு வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. வெளிநாட்டில் இருந்து வந்த இலங்கையர் கட்டுநாயக்கவில் அதிகாலை கைது. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் தொற்றால் பாதிக்கப்பட்ட ஊழியர் சிகிச்சை பலனின்றி யாழில் உயிரிழப்பு. மட்டக்களப்பில் கோர விபத்து, குடும்ப பெண் ஸ்தலத்திலேயே பலி. கண் தொற்று பரவக்கூடிய அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரிக்கை. மீண்டும் மண் சரிவு அபாயம், வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள். டிட்வா புயலால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூறு வீடுகள் முழுமையாக சேதம். மட்டக்களப்பு கடற்கரையில் கரையொதுங்கிய இனம் தெரியாத ஆணின் சடலம். கோவா இரவு விடுதியில் பயங்கர தீ விபத்து, இருபத்தி மூன்று பேர் பலி. வட அமெரிக்காவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தையிட்டி விகாரை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வித நீதியும் இதுவரை கிடைக்கவில்லை என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தையிட்டி திசவிகாரை என்பது நாட்டின் சட்டத்துக்கு எதிராகவும் பௌத்த தர்மத்துக்கு எதிராகவும் சிங்கள பௌத்த ஆதிக்க மனநிலையில் நின்று கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டடமாகும். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக மக்கள் அறவழியில் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போராட்டத்தின் போது போலீசாரின் அராஜகம் சிங்கள பௌத்த அடக்குமுறை என்பதை ஆணித்தரமாக கூறுவதோடு இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனவாதம் மதவாதம் என்பவற்றுக்கு எதிரான அரசாங்கமாக தம்மை கூறிக்கொள்ளும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தியும் அதன் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் போலீசாரின் அடாவடித்தனத்துக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்து அராஜகத்தில் ஈடுபட்டோருக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதோடு விகாரை விடயத்தில் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் கேட்கின்றோம். கடந்த நவம்பர் மாத பௌர்ணமி தினத்தன்று தையிட்டியில் அகம்சை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு அந்த பிரதேசத்தில் இந்து பக்தர்களை விகாரைக்கு அண்மையிலுள்ள இந்து கோவிலும் சட்டவிரோத விகாரையின் பிக்குவாக இருப்பவரை அவர் தாங்கியிருக்கும் சட்டவிரோத கட்டடத்திலும் சந்தித்தேன். அன்று பிக்குவோடு நடந்த உரையாடலில் பாதிக்கப்பட்ட மக்களோடு உரையாடல் ஒழுங்கு செய்தால் வருவீர்களா என்று கேட்டபோது அவர் அதற்கு மறுத்துவிட்டார். அவர் அந்த விகாரையினதும் அப்பிரதேசத்தினதும் மதகுருவாக இருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க அழைப்பு ஏற்படுத்திய போது வந்திருப்பார். ஆனால் சிங்கள பௌத்த மனநிலையையும் இராணுவ பாதுகாப்புடன் இருக்கும் மனப்பாங்கையும் காணக்கூடியதாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமது ஒரு வருட ஆட்சியை கொண்டாடி முடித்திருக்கும் நிலையில் தையிட்டி விகாரையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதியும் இதுவரை கிட்டவில்லை. நீதி கிடைப்பதற்கான எவ்வித அறிகுறியும் இதுவரை தென்படவில்லை. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் நீதி கேட்டு போராடுவோரை அச்சுறுத்துவதற்கு போலீசாரை கடமையில் ஈடுபடுத்துவதும் என்றும் இல்லாதவாறு இம்மாதம் அடக்குமுறையை அவிழ்த்துவிட்டு அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பதாகவே தோன்றுகின்றது. சட்டவிரோத விகாரை கட்டடத்தால் நிலமிழந்து பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் நின்று நீதி கேட்டு போராடுவோர்கள் கடந்த காலங்களில் பாதையோரத்தில் தற்காலிக கொட்டில் அமைத்து போராட்டம் நடத்தி வந்திருக்கின்றனர். இந்த கொட்டிலால் எவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. வடக்கு கிழக்கு தமிழர்களின் அடிப்படை உரிமைகளையும் அவர்களின் அரசியல் அபிலாஷைகளையும் மதிப்பதற்கும் கௌரவிப்பதற்கும் இனத்துவ அடையாளங்களை பாதுகாக்கவும் எந்த ஆட்சியாளர்களும் ஆயத்தமில்லை என்பதே உண்மையாகும். தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டிடத்திற்கு எதிரான அறப்போராட்டம் நீதி கிடைக்கும் வரை தொடரும். இதை கட்சி அரசியலாக வரும் கொச்சைப்படுத்தாமல் அரசியல் போராட்டமாக கருதி அனைத்து தரப்பினரும் ஆதரவு அளிக்குமாறு நாங்கள் கூறுகின்றோம். அதை விடுத்து அமைதி காத்து இனப்படுகொலை ஆட்சியாளர்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பது எம்மை நாமே அழித்துக் கொள்வதாக அமையும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். இலங்கை முழுவதும் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பு நிலை உருவாகும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுகளின் வருகையும் இருக்கும் என்றும் தெரிவித்தார். எனவே இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதிகளில் நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். குறிப்பாக டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாக்கத்துக்குரிய வெப்பநிலை நிலவவில்லை என்றும் மிக குறைந்த அளவு சராசரி வெப்பநிலை நிலவுவதாகவும் அவர் தெரிவித்தார். மலையகம் முழுவதற்கும் அவ்வப்போது கனமழை தரக்கூடிய வளிமண்டலவியல் தலை காணப்படுவதால் தென்மேற்கு இலங்கையில் இன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலைகள் மலையகத்தின் பல பகுதிகளில் மண் சரிவை ஏற்படுத்தும். எனவே தொடர்ந்து அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதே சிறப்பானதாகும் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வங்காள விரிகுடாவில் இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாகி இலங்கைக்கருகே நிலை கொள்ளும் வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். மேற்குறிப்பிட்ட நாட்களில், அதாவது எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட விபத்துகளால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த அனர்த்தத்தால் நூற்றி தொண்ணூறு பேர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தங்களால் கண்டி மாவட்டத்தில் அதிக அளவில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு மாத்திரம் இருநூற்று முப்பத்தி இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து பதுளை மாவட்டத்தில் தொண்ணூறு மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தொன்பது மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தொரு மரணங்களும் பதிவாகியுள்ளன. இதேவேளை நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆறு லட்சத்து பதினோராயிரத்து ஐநூற்று முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெளிநாட்டிலிருந்து வந்த இலங்கையர் ஒருவர் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புமிக்க வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் சென்ற போது அவர் கைது செய்யப்பட்டார். கொழும்பு வெல்லம்பிட்டியவில் வசிக்கும் நாற்பத்தெட்டு வயதுடைய ஓட்டுநரான இவர் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமானத்தின் பிளைட் துபாய் விமானம் எப்செட் ஐநூற்று அறுபத்தி ஒன்பது மூலம் வந்திருந்தார். தன்னுடைய சூட்கேஸிலும் ஒரு அட்டைப்பட்டியிலும் இருபத்தெட்டாயிரம் பிளாட்டினம் சிகரெட்டுகளை எடுத்துச் சென்ற போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடிமின்னல் தாக்கத்தால் தேவாலயம் ஒன்று பகுதிகளவில் சேதமடைந்துள்ளது. யாழில் நேற்று இரவு நிகழ்ந்த இடிமின்னல் தாக்கத்தால் இந்த அனர்த்தம் இடம்பெற்றது. இந்த விடயத்தை யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். அதன்படி உடுவில் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி எண்பத்தி ஏழு சங்குவேலி கிராம சேவையாளர் பிரிவில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் இந்த இடிமின்னல் தாக்கம் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் இந்த இடிமின்னல் தாக்கத்தினால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் எழுபத்தாறாயிரத்து அறுபத்தாறு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் பதிமூவாயிரத்து நாற்பத்தி நான்கு வீடுகள் பகுதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அதையடுத்து புத்தளம் மாவட்டத்தில் ஐநூற்று எழுபத்தி மூன்று வீடுகள் முழுமையாகவும் நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஆறு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் பதுளை மாவட்டத்தில் நானூற்றி நான்கு வீடுகள் முழுமையாகவும் ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஒரு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. கேகாலை மாவட்டத்தில் முன்னூறு வீடுகள் முழுமையாகவும் பதினோராயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் பதினைந்து வீடுகள் முழுமையாகவும் நானூற்று ஐம்பத்தி மூன்று வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மாங்கேணிக்கும் கிருமிச்சைக்கும் இடைப்பட்ட கடற்கரையில் இனம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மாங்கேணிக்கும் கிருமிச்சைக்கும் இடைப்பட்ட கடற்கரையில் நேற்று பகல் கரையொதுங்கிய இந்த சடலம் அடையாளம் காண முடியாமல் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சடலம் கரையொதுங்கியதைக் கண்ட மக்கள் வாகரை காவல்துறைக்கு தகவல் வழங்கியதை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டதோடு சடலம் நேற்று மாலை வாகரை காவல்துறையால் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. சடலத்தை அடையாளம் காண உதவுமாறும் காவல்துறையினர் மற்றும் திடீர் மரண விசாரணை அதிகாரி பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளை பயணித்த பெண்ணொருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார். குறித்த காவல்துறை பிரிவின் தாமரைக்கேணி சவுக்கடி வீதி நாட்சந்தையில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஏறாவூர் மீராக்கணி நேயம் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான சாமினா என்ற இரு பிள்ளைகளின் தாயை உயிரிழந்தார். நேற்று மாலை நான்கு மணியளவில் தன்னுடைய வசிப்பிடமான நேயம் கிராமத்தை நோக்கி அவர் அவருடைய சகோதரி மோட்டார் சைக்கிளை செலுத்தி வர அவரும் அவருடைய பத்து வயது மகனும் மோட்டார் சைக்கிளின் பின்னே அமர்ந்து பயணித்தனர். அந்த வேளை அமரிக்கணி நாச்சந்தி அண்மித்த போது சவுக்கடி கடற்கரை பக்கத்திலிருந்து வந்த பிக்கப் வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு அபாயம் காரணமாக ருவன்வெல்ல ரத்தாகல பகுதி மற்றும் ஹட்டனில் உள்ள ரொசல்ல மாணிக்கவத்த பிரதேசத்தில் உள்ள குடும்பங்களை வெளியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி ருவன்வெல்ல ரத்தாகல பகுதியில் உள்ள பதினோரு குடும்பங்களை ரத்தாகல ஆரம்ப பாடசாலைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வட்டவலை ரொசல்ல மாணிக்கவத்த பகுதியில் உள்ள பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேரை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றி வெலிஓயா தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது தொடர்மழை நிலைமை நிலவி வருவதால் சில பிரதேசங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் நாட்களில் வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய வெள்ளத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுக்கள் எளிதில் பரவக்கூடும் என்பதால் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கண் நோய் தொற்றுக்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் ஆரோக்கியமான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. கண்கள் சிவத்தல் மற்றும் வீக்கம், நீர் வடிதல், வெளியேற்றம், அத்துடன் ஒளி உணர்திறன், கண் அரிப்பு, கண்களில் மண் அல்லது தூசி இருப்பது போன்ற உணர்வு ஆகியவை கண் தொற்றுக்கான அறிகுறிகள் என்று பணியகம் தெரிவித்துள்ளது. நோய் தொற்று பரவாமல் தடுக்க அடிக்கடி தண்ணீரில் கைகளை கழுவ வேண்டும் என்றும் கண்களை தொடுவதையோ அல்லது தேய்ப்பதையோ தவிர்க்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறிகுறிகள் ஒரு வாரத்துக்கு மேல் நீடித்தால் மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த கண்டாவளை பிரதேச செயலக ஊழியர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தையான பரமானந்தன் கிருபாகரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வந்தார். கடந்த ஐந்தாம் தேதி குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருந்த நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறச் சென்ற போது அவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனம் காணப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் கோவாவில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு அவர்களின் நான்கு பேர் சுற்றுலா பயணிகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோர விபத்து நேற்று நள்ளிரவு வடக்கு கோவாவில் ஆர்போரா பகுதியில் இடம்பெற்றது. தீ விபத்து சிலிண்டர் வெடிப்பால் ஏற்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலும் விடுதியின் சமையலறை ஊழியர்கள் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்ட பின் இது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டதாக சாவந்த் தெரிவித்துள்ளார். வட அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மற்றும் கனடா பிராந்தியத்துக்கு நடுவே அமைந்துள்ள ஜுகோன் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்றைய தினம் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு மெக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அலாஸ்கா மற்றும் கனடாவின் ஜூகோன் பிரதேசத்தின் எல்லையில் உள்ள இந்த பிராந்தியத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பல சிறிய அளவான தொடர்ச்சியான நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த பாரிய நிலநடுக்கம் அதற்கு மத்தியில் உணரப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.